ராமநாதபுரம் மக்களவை பொது தொகுதி வாழ் தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளே வணக்கம் நான் உங்கள் செந்தில் மலர் பேசுகிறேன் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாக தமிழ் தேசிய அரசியல் வேட்பாளராக ராமநாதபுரம் பொது தொகுதியில் சைக்கிள் பம் சின்னத்திலே போட்டியிடுகிற எனக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை வாரி வழங்கி என்னை வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சமூக நிகழ்மை போராடி மாவீரன் சேகரன் பிறந்த செல்லியூர் மண்ணிலிருந்து மகனாக ஒரு பல்கலைக்கழக ஆய்வு மாணவனாக மல்லர் மீட்பு களம் என்கிற இயக்கத்தை தொடங்கி கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த சமூகத்தினுடைய உரிமைக்காகவும் மேன்மைக்காகவும் உழைப்படுத்து வரக்கூடியவன் என்கிற உரிமையிலே உங்களிடத்திலே வாக்குகள் கேட்கிறேன் எனக்கு சைக்கிள் பம்ப் சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை வரலாறுகளை பண்பாடுகளை மீட்டெடுப்பதற்காக மீன் பாண்டியர் வரலாறு என்கிற ஒரு அரிய ஆய்வு பெட்டகத்தை ஏழாண்டுகள் உழைத்து பல லட்சங்கள் செலவு செய்து அச்சிட்டு அந்த நூல் தடை செய்யப்பட்டு என் மீதும் என் மாமனார் மீதும் தேச துரோக வழக்கு புனையப்பட்டு ஒன்பது ஆண்டுகள் சட்டப் போராட்டம் நடத்தி தடையை உடைத்து தேச புரோக வழக்கை முடக்கி இன்றைக்கு சமூக நீதிக்காக வரலாற்று மீட்பிற்காக நீதிமன்றங்களின் படிக்கட்டுகளிலே ஏறி இறங்கி உயர் நீதிமன்றத்தின் ஊடாக தேவேந்திரபுர வேளாளர் சமூகத்திற்கு உலக பெருமையை தேடி தந்தவன் உங்களிடத்திலே வாக்குகள் கேட்கிறேன் சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை வாரி வழங்கி என்னை வெற்றி பெற செய்யுங்கள் இந்த சமூகத்தினுடைய சமூக விடுதலை கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற கருத்தியலை அடிப்படையாக வைத்த வேந்தர் உலகத்தின் இருப்பிடம் என்கிற என்னுடைய புத்தகம் அந்த புத்தகமும் தடை செய்யப்பட்டு அந்த தடையையும் உயர்நீதிமன்றத்தில் போய் உடைத்து நொறுக்கி பட்டியல் வெளியேற்ற கருத்தியலை பட்டியலுட்டியல் எல்லாம் பரவ உங்களிடத்திலே வாக்குகள் கேட்கிறேன் உங்களுடைய பொன்னான வாக்குகளை வழங்குங்கள் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்காக இரண்டாயிரத்தி பதினைந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது சாத்தூரில் முதல் முதலில் மாநாடு நடத்தியவன் அந்த மாநாடு நடத்துவதற்கு சாத்தூர் காவல் நிலையம் அனுமதி மறுத்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே அனுமதி பெற்று வந்து தமிழகமெங்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட சுவர் விளம்பரங்களை எழுதி பத்தாயிரம் சுவரட்டிகளை ஒட்டி ஒரு லட்சம் துண்டறிக்கைகளை மக்களிடத்திலே பரப்பி பல்வேறு சவால்கள் நெருக்கடிகளை எதிர்கொண்டு பட்டியல் வெளியேற்ற மாநாட்டை இந்த மண்ணில் முதல் முதலில் நடத்தி காட்டிய செந்தில் மல்லர் உங்களிடத்திலே வாக்குகள் கேட்கிறேன் உங்களுடைய பொன்னான வாக்குகளை சைக்கிள் பம் சின்னத்திற்கு வாரி வழங்குங்கள் மல்லர் என்கிற இலக்கிய பெயரை எழில் பெயரை தாங்கி செந்தில் மல்லர் என்று அரசிட ஆவணம் செய்து கொண்டு கோடியில் ஒருவனாக ஒரு கோடி தேவேந்திரகுல வேளாளர்களில் அடையாளத்தோடு இருக்கக்கூடிய சமூக பண்பாட்டு அடையாளத்தோடு இருக்கக்கூடிய செந்தில் மல்லர் உங்களிடத்திலே வாக்குகள் கேட்கிறேன் செந்தில் மல்லர் என்கிற பெயருக்காக மல்லர் என்னும் தேவேந்திரகுல வேளாளர்களே உங்களுடைய பொன்னான வாக்குகளை எனக்கு சைக்கிள் பம்ப் சின்னத்துக்கு வாரி வழங்குங்கள் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்காக இருபது ஆண்டுகளாக குரல் கொடுத்து எழுதியும் பேசியும் இயங்கியும் வரக்கூடியவன் திருநெல்வேலியில் தொடங்கி தேனி திண்டுக்கல் நாகப்பட்டினம் திருவாரூர் சென்னை என்று பல்வேறு மாவட்டங்களிலே ஆர்ப்பாட்டங்கள் செய்து பழனி அரமணத்திலே ஆறு நாள் உண்ணாநிலை போராட்டம் பழனியில் குல வேளாளர் அரமடத்தில் ஆறு நாள் உண்ணாநிலை போராட்டம் ஒரு பருக்கை கூட உண்ணாமல் போராட்டத்தை நடத்தி இந்த சமூகத்தினுடைய உணர்வுகளை கட்டி எழுப்பி பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை ஆரெங்கும் கொண்டு சென்றவன் உங்களிடத்திலே வாக்குகள் கேட்கிறேன் உங்களுடைய பொன்னான வாக்குகளை சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு வாரி வழங்குங்கள் மல்லறிய தந்தை இரா தேவ ஆசீர்வாதம் என்கிற பெருமகன் வரலாற்று பேரறிஞர் அவருடைய நினைவகத்தை முப்பலி வெட்டி மண்ணிலே கட்டி எழுப்பி மல்லரிய தந்தை ராம தேவ ஆசிர்வாதம் என்கிற புத்தகத்தை வெளியிட்டு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை இந்த சமூகத்திற்கு எடுத்து சென்றவன் கடந்த பதினேழு பதினெட்டு ஆண்டுகளாக முப்பலி வெட்டியிலே உள்ள ஐயா தேவாசிர்வாதத்தினுடைய நினைவகத்திற்கு சென்று அவருடைய நினைவை சுமந்து அவருடைய சமூக தொண்டை மக்களிடத்திலே பரப்பி வரக்கூடியவன் உங்களிடத்திலே வாக்குகள் கேட்கிறேன் பொன்னான வாக்குகளை சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு வண்ணக்குடியில் தந்த தென்பாண்டி வேந்தர் தேக்கம்பட்டி பாலசுந்தராஜ் நினைவகத்தை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டி எழுப்பி நவம்பர் இருபத்தி ஏழில் அதற்கு விழா எடுக்க முனைந்தபோது கண்டமனூர் காவல் நிலையம் அனுமதி மறுத்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே அனுமதி பெற்று வந்து அந்த விழாவை எடுத்து தலைவர் பாலசுந்தரராஜனுடைய வாழ்க்கை வரலாற்றை தென்பாண்டி வேந்தர் தேக்கம்பட்டி பாலசுந்தராஜன் புத்தகத்தின் மூலமாக இந்த சமூகத்திற்கு தந்தவன் உங்களிடத்திலே வாக்குகள் கேட்கிறேன் உங்களுடைய பொன்னான வாக்குகளை சைக்கிள் பம் சின்னத்திற்கு வாரி வழங்குங்கள் அவ்வாறே தமிழ் தேசிய பெருந்தலைவர் மொழி பேரறிஞர் நம் தமிழ் காவலர் ஐயா மொழி ஞாயிறு தேவலைய பாவாணர் அவர்களை யாராரோ சொந்தம் கொண்டாட முயன்ற போது அவர் மல்லர் பேரரசன் என்பதை பேராசன் என்பதை நிலைநாட்டி பாவாணர் நோக்கில் பழந்தமிழ் அரசு மரபும் என்கிற புத்தகத்தை எழுதி பல்வேறு நெருக்கடிகளை அதற்காக எதிர்கொண்டு பாவாணர் பிறந்த நாளில் பாவாணர் பிறந்த பிரக்கடியான் பட்டியல் இரண்டாயிரத்தி பதினைந்து பிப்ரவரி ஏழில் பாவாணருக்கு தமிழ் தேசிய பெருவிழா கொண்டாடிய உங்களிடத்திலே வாக்குகள் கேட்கிறேன் உங்களுடைய பொன்னான வாக்குகளை சைக்கிள் பங் சின்னத்திற்கு வாரி வழங்குங்கள் தொழில் என்கிற ஒரு லட்சணியை உருவாக்கி இந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி தாழ்வு மனப்பான்மையை தகர்த்தறிந்து தலைமை பண்பை வளர்த்தெடுத்து அடிமை சிந்தனையை பிடுங்கி எரிந்து ஆளுமை சிந்தனையை வளர்த்தெடுத்தவன் உங்களிடத்திலே வாக்குகள் கேட்கிறேன் உங்களுடைய பொன்னான வாக்குகளை சைக்கிள் பங் சின்னத்திற்கு வாரி வழங்குங்கள் ஏறும் போரும் தலைப்பை தாங்கி தேவேந்திரகுல வேளாளர்களின் பண்பாடுகளையும் வரலாறுகளையும் தழுவிய வாழ்வியலை தழுவிய வீர பண்பாட்டையும் வேளாண் பண்பாட்டையும் தழுவிய இருபத்தோரு பாடல்களை இயற்றி தேனியிலே மிகப்பெரிய விழா எடுத்து இன்றைக்கு சமூக ஊடகங்களில் ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய பண்பாட்டை தழுவிய இந்த தேவேந்திரைகளை எல்லாம் இசையமைத்து ஏறும்போரும் என்கிற தலைப்பிலே வெளியிட்டவன் உங்களிடத்திலே வாக்குகள் கேட்கிறேன் உங்களுடைய பொன்னான வாக்குகளை சைகிள் பம் சின்னத்திற்கு வாரி வழங்குங்கள் வெண்மணி வடுக்கடாகியும் வலிக்கிறது என்கிற நூலை எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே வெண்மணியில் மாண்டு மடிந்த தமிழ் நெல்மணிகளுடைய அதற்கு பின்புறம் இருக்கக்கூடிய அரசியலை சூழ்ச்சியை தயமையை உலகத்திற்கு முதன் முதலாக உங்களுடைய பொன்னான வாக்குகளை சைக்கிள் வாரி வழங்குங்கள் திராவிடம் என்கிற கருத்தியரை பொய்க் கருத்தியரை அழித்தொழித்து திராவிட அரசியலை தமிழ் நிலத்திலிருந்து அகற்றுவதற்காக திராவிட ஒழிப்பு மாநாடு சென்னையிலே அறிவித்து காவல்துறை அனுமதி மறுத்து மிகப்பெரிய நெருக்கடிகளை தந்த சென்னை உயர்நீதிமன்றத்திலே அனுமதி பெற்று வந்து கடந்த ஆண்டு மதுரை மண்ணிலே திராவிட ஒழிப்பு மாநாட்டை நடத்தி காட்டிய தமிழ் தேசிய ஆளுமையாக நிற்கக்கூடிய செந்தில் மன்னராகிய நான் உங்களிடத்திலே வாக்குகள் கேட்கிறேன் உங்களுடைய பொன்னான வாக்குகளை சைக்கிள் பம் சின்னத்திற்கு வாரி வழங்கி என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள் தமிழர் வரலாற்றில் வேளாளரை வேளாளர்களை அடையாளப்படுத்திய செந்தில் மல்லரை அரசியல் களத்திலே அடையாளப்படுத்துங்கள் பொது தொகுதியில் போட்டியிடக்கூடாது என்ற பிம்பத்தை உடைத்து உங்களில் ஒருவராக உங்களின் உறவினராக களத்திலே நிற்கக்கூடிய செந்தில் மல்லருக்கு சைக்கிள் பம் சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை வாரி வழங்கி என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள் தேவேந்திர உர வேளாளர் சமூகம் இந்த பயணிக்கான ஒரு அரசியலை கட்டமைப்பதற்கான களமாக விளங்குகிறது எனவே இதை புரிந்து கொண்டு ஒட்டுமொத்த வாக்குகளையும் சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு நீங்கள் வாரி வழங்கி என்னை அபோக வெற்றி பெற செய்யுங்கள் தேவேந்திர உர வேளாளர் சமூகத்தினுடைய ஆளுமைகள் கடந்த காலங்களில் இந்த சமூகத்தினுடைய உரிமைக்காக அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக எண்ணற்ற முயற்சிகள் எடுத்த போதும் அது முயற்சிகளாகவே இருந்து கொண்டிருக்கிறது அந்த முயற்சியை வெற்றி பெற செய்யுங்கள் செந்தில் மல்லருடைய வெற்றி என்பது மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய வெற்றியாகும் செந்தில் மல்லருடைய வெற்றி என்பது பூவைசி இந்திரகுல சங்கத்தினுடைய தலைவர் ஐயா பெருமாள் பீட்டர் அவருடைய வெற்றியாகும் செந்தில் மல்லருடைய வெற்றி என்பது ஈகச்சுடர் ஐயா செல்லத்துறை ஆசிரியர்களுடைய வெற்றி ஆகும் செந்தில் மல்லருடைய வெற்றி என்பது மாவீரன் அண்ணன் சிக்கல் கணேச பாண்டியன் அவருடைய வெற்றி ஆகும் செந்தில் மல்லருடைய வெற்றி என்பது ஐயா தேக்கம்பட்டி பாரசுந்தராஜருடைய வெற்றியாகும் செந்தில் மல்லருடைய வெற்றி என்பது மல்லரிய தந்தை ஐயா ராமதேவ ஆசிர்வாதத்தினுடைய வெற்றி ஆகும் செந்தில் மல்லருடைய வெற்றி என்பது ஐயா தேவதயணர்களுடைய வெற்றியாகும் தலைவர் சுப்பையா செந்தில் மல்லருடைய வெற்றி என்பது தேவேந்திரபுர வேளாளர் சமூக மக்களின் வெற்றியாகும் இதை புரிந்துணர்ந்து உங்களுடைய பொன்னான வாக்குகளை சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு சிந்தாமல் சிதறாமல் வாக்களிக்க வேண்டுமாறு உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன் எதிரிகளுக்கும் இரண்டகர்களுக்கும் செலுத்துகிற உங்களுடைய உரிமை உடைய உங்களுடைய வாக்குகளை எதிரிகளுக்கும் இரண்டர்களுக்கும் விடாமல் உங்களின் ஒருவனான உங்களுக்காக ஒளிப்படுத்திக் ஊக்கப்படுத்துகிற வகையிலே உங்கள் பொன்னான வாக்குகளை சைக்கிள் பம் சின்னத்திற்கு செந்தில் மன்னர் ஆகிய எனக்கு செலுத்துங்கள் எனக்கு செலுத்துங்கள் இந்த தொகுதியிலே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களில் உங்களுடைய உறவினராக உங்கள் ரத்தம் ஓடுகிற ஒருவனாக களத்தில் நிற்கக்கூடிய ஒரே ஒரு வேட்பாளர் செந்தில் மல்லர் ஒருவன் தான் இந்த உணர்வை புரிந்து கொண்டு இந்த உரிமையை புரிந்து கொண்டு உங்களுடைய பொன்னான வாக்குகளை சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள் ராமநாதபுரம் தொகுதி என்பது தேவேந்திரபுர வேளாளர் சமூகத்தினுடைய கோட்டை என்பதை நீங்கள் உணர்ந்து வாக்குகளை செலுத்துங்கள் ராமநாதபுரம் பொது தொகுதியில் பல்வேறு சமூகங்கள் இருந்தாலும் தேவேந்திரபுர வேளாளர் சமூகத்தினுடைய வாக்குகள் தான் மிகப்பெரும்பான்மையாக இருக்கிறது ராமநாதபுரம் புதுகுளத்தூர் பரமக்குடி திருச்சுளி அறந்தாங்கி திருவாடனை என்று ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளில் மிக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வாக்குகள் இன்றைக்கு ஏறத்தாட ராமநாதபுரம் பொதுத்தொகுதியிலே நாடாளுமன்ற பொது தொகுதியிலே நான்கரை லட்சத்திற்கு மேல் இருக்கிறது எந்த சமூகத்துடைய வாக்குகளும் அங்கே இந்த எண்ணிக்கை வரிமையிலே இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய பொன்னான வாக்குகளை சைக்கிள் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள் வாக்குகள் சிதறுகிற போது நம்முடைய வாக்குகள் ஒருமுகமாக சைக்கிள் சின்னத்திற்கு கிடைக்கிற போது தேவேந்திர வேளாளர் சமூகத்தினுடைய வெற்றி என்பது அங்கே உறுதி செய்யப்படும் இதை உணர்ந்து கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் உணர்வோடு வாக்குகளை செலுத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினரை நாங்குநேரி இடைத்தேர்தலிலே தேர்தல் புறக்கணிப்பை செய்து இந்திய அளவிலே ஒரு அரசியல் புரட்சியை நிகழ்த்த முடிந்ததோ அந்த உணர்வின் அடிப்படையில் அந்த ஒற்றுமையின் அடிப்படையிலே ஒரு புதிய வரலாறு ஓட்டப்பிடாரம் தேவேந்திரகுல வேளாளர்கள் வரலாறு படைத்ததை போல நாங்குநேரி வரலாறு படைத்ததை போல ஒரு மவுன புரட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது அது வெடித்து சிதறும் களத்திலே நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம் அதை உணர்ந்து கொண்டு ஒட்டப்படாத மக்களைப் போல நாங்குநேரி மக்களைப் போல ராமநாதபுரம் பொது தொகுதியில் இருக்கக்கூடிய தேவேந்திர உலக வேளாளர்களும் ஒரு புதிய வரலாறு படைக்க வேண்டும் அதற்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை சைக்கிள் பம் சின்னத்திலே வாரி வழங்கி என்னை நீங்கள் அமோக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்